Theantamil Osai வழங்கும் உண்மைகள் உறங்காது. அன்பின் Theantamil Osai நேயர்களே, அண்மை காலமாக மாற்றம் என்ற போர்வையில் ஊழல்களை ஒழிப்பது, தவறுகளை சரி செய்வது என்ற ஒரு முயற்சியானது தெற்கிலும் வடக்கிலும் இலங்கை பரவலாக முன்னெடுத்து வருகின்றது. ஊழல் ஒழிப்பு என்ற அந்த திட்டத்தை தெற்கிலே அரசாங்கம் முன்னெடுத்து சட்ட ஆலோசனை வழிமுறைகளுக்கு உட்பட்டு அதை செய்கின்றது, வரவேற்கத்தக்க விடயம். அதுபோல வடக்கிலே இருக்கின்ற ஊழல்கள், முறைகேடுகள் இவைகளை கொண்டு வருவதற்கு ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்பது மறைமுகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதை நாங்கள் வரவேற்கலாம். அது சரியாக இருக்கின்ற கட்டத்தில் அதை நாங்கள் வரவேற்க வேண்டும். அந்த ஊழலில் ஈடுபடுகின்ற, முறைகேடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் திருந்தி அதை ஒத்துக்கொண்டு சமூக பொதுவெளியில் வந்து மன்னிப்பு கேட்டு தங்களை தாங்களே திருத்திக் கொண்டு எங்களுடைய தமிழ் சமுதாயத்திற்கு நல்ல ஆக்கபூர்வமான காரியங்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே வேளையிலே ஊழல் ஒழிப்பு அணி வன்னிக்கு நாங்கள் ஒரு பணிவான வேண்டுகோள்களையும் விடுகின்றோம். உங்களுடைய துணிச்சலான இந்த செயல்களுக்கு மத்தியிலே நீங்கள் பெண்கள் சம்பந்தப்பட்ட சில விடயங்களையும் நீங்கள் முன்னெடுக்கின்றீர்கள். அது மிகவும் விமர்சனத்துக்கு உட்படப்படுத்த வேண்டிய விடயம். அது மட்டுமல்ல, பெண்களை நீங்கள் சமூக வழியில் அவர்களை நீங்கள் விமர்சிக்கின்ற பொழுது அது சரியாக இருந்தாலும் பிழையாக இருந்தாலும் பெண்களை பொறுத்தவரையிலே அவர்கள் பொது காரியங்களிலே அரசியலிலே ஈடுபடுவதற்கு தயக்கத்தை ஏற்படுத்துவதாக இருக்கும். இதனுடைய எதிர்வினைகள் மறுபலமாக இருக்கும். ஏனென்றால் பெண்கள் அரசியலிலும் சரி, சமூக ஆர்வல தொண்டுகளிலும் சரி முன்வருவது மிக மிக குறைவாக இருக்கின்றது. அதற்கு காரணம் பொது வழியில் நாங்கள் விமர்சிக்கப்படுவோம், நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் விமர்சிக்கப்படுவோம் என்ற ஒரு அச்சம் இதுவரை காலமும் இருந்தது. அதை போக்கியவர் தேசத் தலைவர் பிரபாகரன் அவர்கள். அவர்கள் பெண்கள் அடிமை தீரும் வரை மண்ணடிமை தீர்வதில்லை என்ற ஒரு குறிக்கோளோடு பெண்களை களத்தில் இறக்கி பல அரிய பெரிய சாகசங்களை செய்தார். அந்த வழியில் பெண்கள் இப்பொழுது சில துணிகரமான நிகழ்ச்சிகளில் இறங்குகின்றார். ஆனாலும் ஒரு சில பெண்கள் தங்களுடைய பலவீனம் காரணமாக சில சில தவறுகளை விடுகிறார்கள், அறியாமையின் மூலமாக சில தவறுகளை விடுகிறார்கள். அதை நாங்கள் பொதுவெளியிலே கொண்டு வருவதற்கு முன்பு அவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் கொடுத்து அவர்களுக்கு அதை அறிவித்து அறிவுறுத்தி அந்த செயல்களில் முறைகேடான செயல்களாக இருந்தால் அவைகளிலிருந்து அவர்கள் மீண்டு வந்து அவர்கள் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பதற்கு ஊழல் ஒழிப்பு அணி சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு பெண்களுடைய சம்பந்தப்பட்ட விடயங்களை ரகசியமான முறையிலே கையாள வேண்டும் என்றும் பொதுவெளியில் அவற்றை விமர்சனத்திற்கு உட்படுத்த வேண்டாம் என்ற ஒரு பணிவான வேண்டுகோளோடு ஊழல் ஒழிப்பு அணி வன்னி செய்து வருகின்ற இந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வருகின்ற சில விடயங்களை நாங்கள் மனப்பூர்வமாக ஆதரிக்க வேண்டும். அதே வேளையில் அவர்கள் சொல்லுகின்ற தவறுகள் தகவல்கள் எல்லாம் சரிதானா என்பதனை நாங்கள் ஒருமுறை மீண்டும் நாங்கள் பரிச்சு ஆய்வுக்கு உட்படுத்தி சம்பந்தப்பட்டவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்பையும் எம்முடைய சமூக கலாச்சார சட்டங்கள் எல்லாம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். நாங்கள் ஒரு சுதந்திர புருஷர்கள், ஒரு சுதந்திர அமைப்பை முன்னோக்கி நகர்கின்ற ஒரு ஆளுமை கொண்ட சமூகமாக வளர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உண்மைகள் உறங்குவதில்லை என்ற நிகழ்ச்சியை நாங்கள் உங்களுக்கு தொடர் நிகழ்ச்சியாக உங்களுக்கு காணொளி மூலமாக தருவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். அதனுடைய முதலாவது பதிவு வெகு விரைவில் உங்களுக்காக காணொளியில் பதிவு செய்யப்படும். அதற்கான கட்டியமாகவே இந்த அறிவிப்பு நிகழ்ச்சியை உங்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே தவறுகள், சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயங்கள் இருந்தால் அவைகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய ஆக்கபூர்வமான விமர்சனங்களுக்கு நாங்கள் தலைவணங்குகின்றோம், அடிபணிகின்றோம். நன்றி, வணக்கம் நேயர்களே. மற்றும் ஒரு பதிவிலே உங்கள் அனைவரையும் சந்திப்போம்.